கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கம் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்கள் சரீரத்திற்கும் ஆத்மாவுக்கும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
இந்தியர் யார்? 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 ஜாதி மதங்களுக்கு அப்பால் பட்டவர், போராட்டம் வன்முறைக்கு உட்படாதவர், தேசத்தின் வளர்ச்சிகளை கெடுக்காதவர், அரசாங்க சட்டங்களை மீறாதவர். அவரே உண்மை இந்தியர்கள், உள்ளத்தில் தேசபக்தி கொண்டவர்கள். அவரே உண்மை இந்தியர்கள், உள்ளத்தில் தேசபக்தி கொண்டவர்கள். இந்தியர் யார்? இந்தியர் யார்? இந்தியர் யார்? இந்தியர் யார்? தேசத்தின் உடைமைகளை களவு செய்யார், கருப்பு பணங்களை ஏற்க மாட்டார், கொள்ளை அடித்து குவிக்க மாட்டார், வரிகளில் வஞ்சம் செய்ய மாட்டார். அவரே உண்மை இந்தியர்கள், உள்ளத்தில் தேசபக்தி கொண்டவர்கள் அவரே உண்மை இந்தியர்கள். உள்ளத்தில் தேசபக்தி கொண்டவர்கள். இந்தியர் யார்? இந்தியர் யார்? இந்தியர் யார்? இந்தியர் யார்?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதம் அறிவோம் என்ற பகுதியில் இன்றைக்கான தலைப்பு தாளந்து. தாளந்துக்கான எபிரேய வார்த்தை கிக்கர் என்பதாகும். இதன் நேரடி அர்த்தம் வட்டம் அல்லது சுற்று என்பதாகும். இது எடையின் வடிவத்தை குறிப்பதாக உள்ளது. இந்த எடை பல்வேறு சூழலில் பயன்படுத்தப்பட்டது. குறிப்பாக கூடாரம், ஆலய கட்டுமான பணிகள் மற்றும் புனித பொருட்களை உருவாக்க தாளந்து, பொன் மற்றும் தங்கம் ஆகியவை பயன்படுத்தப்பட்டன. இது வேதாகமத்தில் 29 முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. விவிலிய காலங்களில் தாளந்து என்பது ஒரு பணத்தின் அளவாகவே கருதப்பட்டது. ஒரு தொழிலாளியின் சுமார் 20 ஆண்டுகால ஊதியத்திற்கு சமமாக கருதப்பட்டது. ஆக இது ஒரு மிக குறைந்த தொகை அல்ல, ஒரு கணிசமான வளத்தை குறிக்கிறது. வெள்ளி தாளந்து என்பது விலையின் உயிரின் மதிப்பாக கருதப்பட்டது. 1 ராஜாக்களில் நீங்கள் வாசிப்பீர்களானால் தப்பி சென்ற சிறை கைதி தன் சிறை காவலனிடம் ஒரு வெள்ளி தாளந்து பெற்று தன் உயிரை மீட்டு கொண்டதாக கூறப்படுகிறது. 1 நாளாகமம் 19:6 நீங்கள் வாசிப்பீர்களானால் தாவீது ராஜாவின் நாட்களிலே இஸ்ரவேலுக்கு எதிராக அம்மோன் புத்திரர் தன் படை வீரர்களுக்கும் ரதங்களுக்கும் 1000 தாளந்து வெள்ளியைக்கு வாடகைக்கு அமர்த்தியதாக கூறப்படுகிறது. 2 நாளாகமம் 9:13 சாலொமோன் ஆண்டுக்கு 666 தாளந்து தங்கம் பெற்றதாக கூறப்படுகிறது. 2 நாளாகமம் 3:8 நாம் பார்ப்போமானால் சாலொமோன் கட்டிய ஆலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலம் 600 தாளந்து தங்கத்தால் மூடப்பட்டிருந்தது. எஸ்றா 8:26 ஆலயத்தை மீண்டும் கட்டுவதற்காக 650 தாளந்து வெள்ளியும் 200 தாளந்து தங்கம் மற்றும் வெள்ளி பாத்திரங்களும் எருசலேமுக்கு கொண்டு வரப்பட்டன. புதிய ஏற்பாட்டில் மினா மற்றும் தாளந்து ஆகியவை எடையை காட்டிலும் நாணயத்தை குறிக்கும் வெவ்வேறு அலகுகள். அதாவது 10,000 தாளந்துகள் கடன்பட்ட மனிதனின் உவமையில் கடனின் அளவு மிக அதிகமாக இருந்ததால் அவனால் கடனை அடைக்க முடியவில்லை. தாளந்து என்பது திறமை அல்லது வாய்ப்பு என்பதை குறிக்கும் சொல்லாகவும் பயன்படுகிறது. மத்தேயு 25ஆம் அதிகாரம் 13-40 வசனம் வரை இயேசு தாளந்து என்ற சொல்லை திறமை அல்லது வாய்ப்பு என்று அர்த்தம் கொள்ளும்படியாக உவமையாக பயன்படுத்தியுள்ளார். நாம் பார்த்ததிலிருந்து தாளந்து என்பது ஒரு மதிப்புள்ள பொருளாகவும் திறமையாகவும் கருதப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு மனிதனுக்கும் தாலந்து என்ற மதிப்புமிக்க வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவராகவோ, ஆசிரியராகவோ, இன்ஜினியராகவோ, ஊழியக்காரராகவோ அல்லது உங்கள் துறைகளில் நீங்கள் எந்த தலைமையிலும் இருக்கலாம். அப்படி கொடுக்கப்பட்ட தாலந்துகளை 5 தாலந்து, 2 தாலந்து பெற்றவர்கள் போல் பெருக்கி ஆண்டவருக்கென்று உங்கள் துறையை பயன்படுத்துவோமாக. அப்படி செய்து கர்த்தருடைய பரலோக ராஜ்யத்திற்கு நம்மை தகுதிப்படுத்துவோமாக.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று தாய்ப்பால் வாரத்தோட தொடர்ச்சியாக தாய்ப்பால் கொடுக்கிற தாய் என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும். இவ்வளோ நல்ல பால் கொடுக்குறாங்கன்னா அந்த தாய்க்கு எவ்வளோ சத்து தேவை. ஏன்னா ஒரு நாளைக்கே ஒரு தாய்ப்பால் கொடுக்கும் பெண் 500 கேலரி லூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் 500 கேலரி லூஸ் பண்ண என்னென்னலாம் பண்ணணும் தெரியுமா? கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் நடக்கணும். இந்த 4 கிலோமீட்டர் நடக்கிற எக்ஸசைஸ் கொடுக்குற கேலரி லாஸை உங்கள் தாய்ப்பால் கொடுக்குற தாய் கொடுக்குறாங்க குழந்தைக்கு. ஸோ அப்போ அவங்க எவ்வளோ நல்ல உணவு எடுத்துக்கணும். கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்கும் பெண் தன்னுடைய ஆரோக்கியத்துக்கு முக்கியமாக கவனிக்கணும். தாய்ப்பால்னால குழந்தைகளுக்கு பல பாதுகாப்பு சொல்லிட்டோம். தாய்க்கு என்ன பாதுகாப்பு? நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், டாக்டர் அப்போ வீக்காலாம் ஆயிடுவாங்க. ஸோ வீக் ஆகிறது இல்லை, அவங்களுக்கு நல்ல நன்மைகள் தாய்ப்பால் கொடுக்கறது. குழந்தை பிறந்த உடனே இப்போல்லாம் நாங்கள் உடனே நார்மல் டெலிவரியாக பிறந்து தொப்புள் கொடி கட் பண்ண உடனே, கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே தாயின் மார்பகத்தில் கொடுக்குறோம். ஏன்னா தாய்ப்பால் சக் பண்ண ஆரம்பித்த உடனே ஆக்சிடோசின்ற ஒரு ஹார்மோன் மூளையிலேருந்து ரிலீஸ் ஆகுது. இந்த ஹார்மோன் கர்ப்பப்பை சுருங்குவதற்கு, ஏன்னா பிரசவமான உடனே தாய்க்கு ஏற்படுற முக்கியமான பிரச்சனை அதிகமான உதிரப்போக்கு, போஸ்ட்பார்ட்டம் ஹெமரேஜ். இதிலிருந்து தாயை காப்பது, கர்ப்பப்பையை காப்பது இந்த ஆக்சிடோசின் தான். இந்த ஆக்சிடோசின் ரிலீஸ் ஆகிற இனிஷியேஷனே தாய்ப்பாலை சக் பண்ணுற குழந்தைக்கு வந்தபோது அந்த ஆக்சிடோசின் ரிலீஸ் ஆகும். இது தாய்ப்பாலே ரிலீஸ் பண்ணும், கர்ப்பப்பையும் சுருங்க வைக்கும். இது ஒரு முக்கியமான பங்கை வைக்கிறது தாயின் உடல் நலத்துக்கு. ரெண்டாவது, தாய்ப்பால் கொடுக்கறதுனால குழந்தையோட ஒரு ஒட்டுதல், ரெண்டு ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட் குழந்தைக்கும் தாய்க்கும் உள்ள பாண்டிங் அதிகப்படுத்துகிறது. உடல் அளவில் மட்டும் இல்லை, மனதளவுலையும் அந்த குழந்தையோட காக்னிட்டிவ் பிஹேவியர் எல்லாமே தாய்ப்பால் கொடுப்பதனால தாய்க்கும் குழந்தைக்கும் உருவாகிறது. அடுத்து என்ன அர்த்தம்? நம்ம சொல்கிறோம் தாய்ப்பால் கொடுத்தா உடம்பு வெயிட் கூடிடுமே டாக்டர், நிறைய சாப்பிடுவாங்களே. இல்லை, நிறைய லாசஸ் 500 கேலரிஸ் லூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவு உடல் எடை குறைப்புக்கும் முக்கியமான ஒன்று. அடுத்து என்ன விஷயம்? கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்கும்போது குழந்தைக்கு தேவையான சத்து மட்டுமல்ல, தாய்க்கு அவர்களுடைய உடல் ரீதியான வெயிட், கொழுப்பு குறையும், வயிற்றில் உள்ள கொழுப்பு குறையும், உடல் எடை குறையும். எல்லாவற்றுக்கும் மேலாக பிற்காலத்தில் வர்ற கர்ப்பப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பு அளிக்கிறது இந்த தாய்ப்பால் கொடுப்பது. அடுத்து நிறைய பேர் சொல்லுவாங்க, டாக்டர் தாய்ப்பால் கொடுக்கும்போது இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே. அப்படி எதுவுமே கிடையாது. தாய்ப்பால் கொடுக்கும் தாய் எல்லா உணவுகளும் சாப்பிடணும். நல்ல protein diet, high calorie, high calcium, high vitamins இருக்கிற ஃபுட் எடுத்தாங்கன்னா தாய்க்கும் சத்து தேவை இருக்கும், குழந்தைக்கும் தேவையான சத்து வரும். பொதுவாக இந்த தாய்ப்பால் கொடுக்குற பெண்கள் கிட்டத்தட்ட அவங்க கேலரி டயட்டில் ஒரு 600 to 700 calories extra சாப்பிடணும்.
அப்படி சாப்பிடும் பொழுது தான் அவங்களுடைய தேவையான சத்துக்கள் குழந்தைக்கு செல்லும், இவங்களும் வீக் ஆக மாட்டாங்க. கண்டிப்பாக கால்சியம், அயர்ன் டேப்லெட் எடுத்துக்கணும். இது சப்ளிமெண்ட் கண்டிப்பாக தேவை. இதை தவிர அவங்க உண்கிற உணவில் முக்கியமாக புரதச்சத்து நிறைய உள்ள பால் அதிகமாக எடுத்துக்கணும். புரோட்டீன் நிறைய உள்ள நான்வெஜ் நல்ல ஃபுட் எடுத்துக்கணும். வெஜிடேரியன்னா நல்ல பயிர்கள், சுண்டல்கள், கீரைகள், பருப்பு இந்த விஷயங்கள்லாம் எடுத்துக்கலாம். நல்ல தாய்ப்பால் வருவதற்கு கீரை, மாமிச உணவு, குறிப்பாக ஃபிஷ்ஷு, சீ ஃபுட், ஈரல் இதெல்லாம் சாப்பிடலாம். மற்றும் வெஜிடேரியன் ஃபுட்டில் முருங்கைக்கீரை, முள்ளங்கி மற்றும் ஓட்ஸ் இதிலெல்லாம் நல்ல தாய்ப்பால் சுரக்கும். எல்லாவற்றுக்கும் மேலே எல்லாருக்கும் தெரியும் கார்லிக், பூண்டு, அது எல்லாரும் சாப்பிடலாம். இவை அனைத்தும் கண்டிப்பாக நல்ல தாய்ப்பாலை கொடுக்கும். நம்ம உண்ற உணவுனால குழந்தைக்கு ஸ்ட்ரைட்டாக போகுமா? டாக்டர் இந்த மாதிரி மாம்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, இந்த கேஸ் உணவுலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. நம்ம உட்கொள்கிற உணவு செரிமானமாகி அதனுடைய கான்ஸ்டியூவன்ஸாக பிரிந்து, அது புரோட்டீனோ விட்டமினோ கார்போஹைட்ரேட்டோ அதனுடைய பிரிவாக பிரிந்து அது ரத்தத்தில் கலந்து தான் தாய்ப்பாலில் சுரக்குது. ஸோ அதனால் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் சாப்பிட்ற எதுவுமே தாய்ப்பாலில் சுரக்காது. ஸோ கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் உணவை ஆரோக்கியமாக சாப்பிடணும், ஹை கேலரி சாப்பிடணும். சத்துள்ள உணவுகள் எடுக்கும் பொழுது குழந்தைக்கு போகிற சத்தும் நன்றாக வரும். தாய்ப்பால் கொடுக்கக்கூடாதுன்னு யாருக்கு சொல்கிறோம்? ஹெச்ஐவி அப்படின்ற இன்ஃபெக்ஷன் தொத்து இருக்கிற பெண்கள், எய்ட்ஸ் பாதிக்கப்பட்ட பெண்ணால் மட்டும்தான் தாய்ப்பால் கொடுக்கக்கூடாது. மற்ற எல்லா வியாதி இருக்கிறவங்களும் கண்டிப்பாக காய்ச்சல் இருந்தால் தாய்ப்பால் கொடுக்கலாம், சளி பிடிச்சிருந்தா தாய்ப்பால் கொடுக்கலாம். அவங்க ஏதாவது ஒரு மாத்திரைகள், குறிப்பாக கேன்சருக்கு மாத்திரைகள் எடுத்தாலும் சாப்பிடக்கூடாது. மற்ற எல்லா விதமான உணவுகளையும் உட்கொள்ளலாம். ஆரோக்கியமான உணவு சாப்பிட பெண்கள் ஆரோக்கியமாக பால் கொடுக்க முடியும், குழந்தையும் ஆரோக்கியமாக வளரும்.
இப்பொழுதும் நாம ஜெபிப்போம். சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரிக்கிற தகப்பனே, இந்த நேரத்திலும் கர்த்தாவே புதிதாக பிறந்த குழந்தைகளுக்காகவும் தாய்மார்களுக்காகவும் கர்த்தாவே நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே மருத்துவர் மூலமாக கர்த்தாவே ஏசப்பா நிறைய ஆலோசனைகள் கர்த்தாவே இந்த நாளில் நாங்கள் கேட்கும்படியே கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, சோத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தாவே தாய்மார்கள் கர்த்தாவே ஏசப்பா தன்னோட பிள்ளைகளுக்கு கர்த்தாவே எப்படி தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் அப்படின்றத கர்த்தாவே டாக்டர் மூலமாக கேட்க கர்த்தர் நீ கிருபை கொடுத்தீர். கர்த்தாவே நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. தாய்மார்கள் கர்த்தாவே எப்படிப்பட்ட கர்த்தாவே ஊட்டு சத்துக்கள் கர்த்தாவே தன்னோட சரீரத்துக்கு கர்த்தாவே தேவையான அளவுக்கு எடுக்க வேண்டும் என்றும் கர்த்தாவே டாக்டர் மூலமாக கேட்க கர்த்தாவே ஏசப்பா நீ உதவி செஞ்சீர், அதுக்காக நன்றி செலுத்துறான் கர்த்தாவே. அதே போல கர்த்தாவே இந்த தாய்மார்கள் நிறைய பேர் கர்த்தாவே தன்னோட பிள்ளைகளுக்கு கர்த்தாவே தாய்ப்பால் கொடுக்கறது இல்லை ஆண்டவரை. அவங்கள கர்த்தாவே ஏசப்பா இந்த நிகழ்ச்சி மூலமாக கர்த்தாவே கேட்ட காரியங்களை கர்த்தாவே அவங்களை ஏற்றுக்கொண்டு கர்த்தாவே ஏசப்பா தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ண கர்த்தாவே நீ கிருபை தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். அந்த தாய்மார்கள் கர்த்தாவே நல்ல சத்துள்ள உணவுகள் எடுக்கவும் ஆரோக்கியத்தோட பலத்தோட காத்துக்கொள்ளவும் கர்த்தாவே ஏசப்பா நீ கிருபை தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். அந்த தாய்ப்பால் உண்ணுகின்ற கர்த்தாவே ஏசப்பா பிள்ளைகளே கூட கர்த்தாவே ஏசப்பா கரத்துல கொடுக்குற அந்த பிள்ளைகளுக்கும் தாய்ப்பால் உண்ணும் போது கர்த்தாவே ஏசப்பா நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஏசப்பா நீ தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அது மட்டுமல்ல நிறைய தாய்மார்கள் கர்த்தாவே தன்னுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தாவே தாய்ப்பால் கர்த்தாவே கொடுக்கறது இல்லை. இதன் மூலமாக வருகின்ற கர்த்தாவே ஏசப்பா அந்த பலகீனதைகள் கர்த்தாவே, அந்த தாய்மார்களுக்கு உண்டான பலகீனதைகளை பற்றியும் நாங்கள் கேட்டோம் கர்த்தாவே. இதெல்லாம் கர்த்தாவே ஏசப்பா மாறி தன்னோட பிள்ளைகளுக்கு கர்த்தாவே சரியான நேரத்துல தாய்ப்பாலை கொடுக்க கர்த்தாவே ஏசப்பா இந்த தாய்மார்களுக்கு கர்த்தாவே ஏசப்பா நீ அவங்களோடு கர்த்தாவே நீ இடப்பட வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அது மட்டும் இல்ல ஆண்டவரை, பலகீனத்தோட வியாதிகளோட இருக்கிற அநேக தாய்மார்கள் உண்டு. அவங்களுக்கு உண்டாயிருக்கிற அந்த குழந்தைகளுக்கு கர்த்தாவே தாய்ப்பால்கள் கொடுக்க முடியாத சூழ்நிலை உண்டு கர்த்தாவே. நீ தான் ஆண்டவரே, நீ இந்த பிள்ளைகளை கர்த்தாவே ஏசப்பா நீ பார்த்து காத்து பரிபாலிக்க வேண்டுமாக ஜெபிக்கிறேன். அந்த பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து அந்த பிள்ளைகளும் கர்த்தாவே நல்ல ஆரோக்கியத்தோட வளர்ந்து வர கர்த்தாவே ஏசப்பா நீ கிருபை தர வேண்டுமாக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. எங்கள் கர்த்தாவே ஏசப்பா இந்த நாளே கர்த்தாவே நாங்கள் ஏறெடுத்த ஜெபங்களை எல்லாம் கர்த்தா நீ அங்கீகரிச்சு நீ பதில் கொடுக்க போறதுக்காக நன்றி செலுத்துறேன். தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் சாமுவேலின் தாயாகிய அன்னாளை குறித்து பார்க்க போகிறோம். தனது துக்கத்தை எப்படி சந்தோஷமாக மாற்றிக்கொண்டாள் என்பதை அறிந்து கொள்ளப் போகிறோம். முதலாவது 1 சாமுவேல் 1-ஆம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் முடிய அன்னாளை குறித்து எழுதப்பட்டுள்ளது. அன்னாளின் வாழ்க்கை வெற்றி கண்ட வாழ்க்கை. பிள்ளை இல்லாத அளவற்ற துக்கத்தில் இருப்போருக்கு வழிகாட்டின கதை. மலடியாய் இருந்த அன்னாள் பிள்ளைகளை பெற்ற கதை. புதிய வாழ்க்கையின் கதை. தன் இருதயத்தை தேவ சந்நிதியில் ஊற்றிவிட்ட கதை. மாற்றம் பெற்ற கதை. அன்னாளின் வாழ்க்கைக்கு அர்த்தம் சொன்ன கதை. மன வாழ்க்கையில் குழந்தைகள் இல்லை என்றால் இந்த உலகம் நம்மை நிந்திக்கும். என்ன பாவம் செய்தாலோ அதனால் தேவனாகிய கர்த்தர் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள். பழி பெண்கள் மீதே விழும். 1 சாமுவேல் 1:5 வசனம் கூட கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார் என்று குறிப்பிடுகிறது. பிள்ளை இல்லை என்று எத்தனை நாட்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்போம். தலை குனிந்து பயத்துடன் எத்தனை நாட்கள் அழுது கொண்டிருப்போம். இந்நிலை நம்மை கணவனிடமிருந்து பிரித்துவிடும். இப்படியாக வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகளுக்காய் யோசித்து கவலைப்பட்டு கொண்டிருப்போம். குழந்தை இல்லை, குழந்தைகளை சரியாய் பார்த்து கொள்வது கிடையாது, பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகவில்லை, புருஷன் சரியில்லை, குடிப்பார், வேறொருவரோடு தொடர்பு வைத்துள்ளார், சம்பாதிப்பதை வீட்டில் கொடுக்க மாட்டார் என்று வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள். அன்னாள் பாடுகளை அனுபவித்தவள். கவலைகள், சோர்வுகள், மலடி என்ற பட்டம், சக்களத்தையும் மட்டுப்படுத்தி பேசும் பேச்சுக்கள், ஏளனம், மனமடிவு, சஞ்சலம், அழுகை நிறைந்ததாய் அன்னாளது வாழ்க்கை இருந்தது. இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட நாம் எத்தனையோ முயற்சிகளை எடுப்போம். இப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து அன்னாள் எவ்வாறு மீட்டெழுந்தாள் என்பதை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். தனது பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள தேவனிடம் வந்தாள். தன் சிருஷ்டி கர்த்தராகிய தேவனிடம் இருதயத்தை ஊற்றி விட்டாள். ஒரு சாதாரண பெண்ணின் வாழ்க்கையில் தேவன் செயல்பாடு எப்படிப்பட்டது என்பதை அன்னாளை பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம். தேவனது திட்டத்திலும் தேவையிலும் அன்னாள் பங்கு கொண்டாள்.
அன்னாளின் ஜெபத்தை கேட்டு தேவனாகிய கர்த்தர் செயலாற்றினார். அதன் பின் அவளது வாழ்க்கை மாறி போனது. அன்னாள் என்ற பெயருக்கு கிருபை என்று அர்த்தம். அன்னாள் என்ற பெயர் வேதத்தில் 13 முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலாவது அன்னாளின் குடும்பம். அன்னாள் எல்கனாவின் மனைவி. இந்த எல்கனா யார்? 1 சாமுவேல் 1:1 எப்பிராயீம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பீம் எனப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கனா என்று பெயர். அவன் எப்பிராயீமியனாகிய சூப்புக்கு பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனான ஏரோகாமின் புத்திரன். ஒரு நல்ல கௌரவமான குடும்பத்திலிருந்து வந்தவர். அன்னாளுக்கு இனி பிள்ளைகள் பிறக்காது என்ற நிலையில் பெனின்னாளை திருமணம் செய்து கொண்டான். பிள்ளை வேண்டுமென்று சாரா ஆகாரை ஆபிரகாமுக்கு கொடுத்தது போன்று அன்னாள் பெனின்னாளை தன் புருஷனுக்கு கொடுத்திருக்கலாம். ஆனால் கடவுளின் திட்டம் ஒருவரது வாழ்க்கையில் ஒருவனுக்கு ஒருத்தி என்பது மாத்திரமே. இரண்டாவது, அன்னாளை நேசித்த அவள் கணவன். திருமணத்திற்கு எல்கனா அத்தனை சுலபமாக ஒத்துக்கொண்டிருக்க மாட்டான். அதற்கு காரணம் அவன் அன்னாளை அதிகம் நேசித்தான். அவனது அன்பு எப்படிப்பட்டது? 1 சாமுவேல் 1:5 அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான். அதனால் பெனின்னாள் அன்னாளை துக்கப்படுத்தும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். சாராளை ஆகார் அற்பமாக எண்ணியதை போன்று அன்னாளை பெனின்னாள் மனமடிவாக்குவாள். 1 சாமுவேல் 1:7 கடைசி பாகத்தில் இவள் அவளை மனமடிவாக்குவாள், அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். சூழ்நிலை இவ்வாறு இருக்கையில் அவளது கணவனின் அன்பை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அவளை அதிகம் நேசித்தான் என்பது அவனது செயல்பாடு மற்றும் அவளை ஆறுதல் படுத்துவதன் மூலம் விளங்கும். 1 சாமுவேல் 1:8 அவள் புருஷனாகிய எல்கனா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 10 குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்றான். சில கணவன்மார் மனைவி அழுவதை கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் எல்கனா தன் வார்த்தைகளின் மூலம் அன்னாளை சமாதானப்படுத்துவதை காண முடிகிறது. அன்னாளை எப்படி நேசித்தான் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. மூன்றாவது, அன்னாளது துக்கம். அன்னாளை நேசித்து நட்புடன் இருக்கும் கணவன் இருந்த போதிலும் அவளுக்கு சமாதானம் இல்லை. அவள் குடும்பம் கட்டப்படவில்லை. அவள் கர்ப்பம் அடைப்பட்டு இருந்ததால் அதிக துக்கத்தில் இருந்தாள். அன்னாளது புருஷன் கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளை. கர்த்தரின் சந்நிதிக்கு போய் செய்ய வேண்டிய பண்டிகையை ஆசரிக்கிறவனாயிருந்தான். இந்த மனுஷன் சீலோவிலே சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொள்ளவும் அவருக்கு பலியிடவும் வருடம் தோறும் தன் ஊரிலிருந்து போய் வருவான். அப்படி போய் பலியிடும் நாளிலே அன்னாளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான். அது பெனின்னாளின் பொறாமை நிறைந்த இருதயத்தில ஆசிட் ஊற்றியதை போன்றிருந்தது. அதனால் பெனின்னாள் அன்னாளை துக்கப்படுத்தி விசனப்படுத்துவாள். அன்னாளது மலட்டுத்தன்மை அவளுக்கு அதிக துக்கத்தை ஏற்படுத்தியது.
பெனின்னாளின் பொறாமை, கோபம், சுருக்கென்று சொல்லும் வார்த்தைகள், குறை சொல்லுதல் அன்னாளை துக்கப்படுத்தி மனம் அடிவாக்கி தனக்குள் குறுகி போக செய்தது. நாட்கள் செல்ல செல்ல துக்கம் அதிகமானது. இந்நிலை அன்னாள் தன்னில் சிறந்ததை கடவுளுக்கு கொடுக்கும்படியாக வழி நடத்தியது. தேவ சந்நிதிக்கு போய் மனம் கசந்து அழுதாள். அதிக நேரம் விண்ணப்பம் பண்ணின போது உதடுகள் அசைந்தது, ஆனால் சத்தம் வரவில்லை. அவளை கவனித்துக் கொண்டிருந்த ஆலய ஆசாரியனாகிய ஏலி அவளை தப்பாக அர்த்தம் செய்தான். அதற்கு அவளது பதில் 1 சாமுவேல் 1:15 அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மன கிலேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சை ரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்றாள். ஆசாரியனாகிய ஏலி அவளை தவறாக நினைத்தது அன்னாளை இன்னும் அதிகம் துக்கப்படுத்தியது. நான்காவது, அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லை என்பதை தவிர வேறு எந்த குறையும் இல்லை. அன்னாளுக்கு பிள்ளை இல்லை என்பது பெரிய குறையாக இருந்தது. இதனை தவிர வேறு எந்த குறையும் அவளுக்கு இல்லை. அதிக அளவு அன்பு செலுத்தும் கணவன் இருந்தான். ஆனால் சக்களத்தியான பெனின்னாளின் பேச்சுக்கள் அன்னாளை காயப்படுத்தியது. அன்னாள் வாய் திறந்து எதுவும் சொன்னதாக எழுதப்படவில்லை. இருதயத்தில் நிம்மதி இல்லாது முள்ளின் மேல் நிற்பது போன்ற ஒரு நிலையில் வாழ்ந்து வந்தாள். அன்பு காட்டாத பெனின்னாளோடு சேர்ந்து வசிப்பது அத்தனை சுலபமானது அல்ல. தேவ பக்தியோடும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் கண்ணீரோடும் தனது பாதி வாழ்க்கையை கடந்து வந்திருந்தாள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தனது பிரச்சனைகளிலிருந்து வெளிவர தேவ சந்நிதியை நாடி சென்றாள். ஹல்லேலூயா. நல்லதொரு முடிவு. தனது எண்ணத்தையும் அடியையும் தேவ சந்நிதிக்கு நேராய் எடுத்து வைத்தாள். தவறாக நினைத்த ஏலியிடம் தன்னை தாழ்த்தி என் ஆண்டவரே என்று அழைத்து தன் துக்க கஷ்ட நிலையை எடுத்துரைத்தாள். ஐந்தாவது, அன்னாள் சீலோவிற்கு செல்ல காரணம். யாத்திராகமம் 23:14 வருடத்தில் 3 தரம் எனக்கு பண்டிகை ஆசரிப்பாயாக என்று பழைய ஆகம புத்தகங்கள் கூறுகிறது. இப்பண்டிகைகளை எப்பொழுது, எப்படி, எங்கு ஆசரிக்க வேண்டும் என்பதை உபாகமம் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. முதலாவது பஸ்கா பண்டிகை. உபாகமம் 16:1 ஆபிப் மாதத்திலே ரா காலத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினாரே, உயிரோடிருக்கும் நாளெல்லாம் நினைவு கூறும்படி இதனை செய்ய வேண்டும். இது வார்கோதுமை அறுவடை பண்டிகை. இதற்கு 7 வாரத்திற்கு பின் 49வது நாள் இரண்டாவது பண்டிகை கொண்டாடப்படும். இரண்டாவது வாரங்களின் பண்டிகை அல்லது பெந்திகோஸ்தே பண்டிகை. உபாகமம் 16:10 தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்ட ஆசீர்வாதத்திற்கு தக்கதாய் உன் கைக்கு நேர்ந்த மனப்பூர்வமான காணிக்கையாகிய பகுதியை செலுத்தி என்று கூறப்பட்டுள்ளது. இப்பண்டிகையை குடும்பத்தினரும் வேலையாட்களும் உன் வாசல்களில் இருக்கிற லேவியனும் பரதேசியும் திக்கற்றவர்களும் விதவையும் கர்த்தரின் சந்நிதியில் சந்தோஷப்பட்டு எகிப்தில் அடிமையாயிருந்ததையும் இந்த கட்டளைகளை கைக்கொண்டு இவைகளின்படி செய்ய வேண்டும். இது கோதுமை அறுப்பின் பண்டிகை. மூன்றாவது கூடார பண்டிகை. கூடார பண்டிகை வாரங்களின் பண்டிகை போலவே அனைவரும் கூடி ஆசரிக்க வேண்டும். விசேஷமாக இப்பண்டிகைகளில் ஆண் மக்கள் யாவரும் பங்கு பெற வேண்டும். அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து காணப்பட கடவர் என்று வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. இப்பண்டிகையின் போது தகுதிக்கு ஏற்றபடி காணிக்கை கொண்டு வர வேண்டும். இது கனிகளின் பண்டிகை. இப்பண்டிகையின் போது 40 ஆண்டு காலம் தேவன் வனாந்தர வழியாய் நடத்தி வந்ததையும் வனாந்தரத்தில் தங்கி இருந்ததையும் நினைவு கூர்ந்து தற்காலிக கூடாரங்களை ஏற்படுத்தி கொண்டு அதில் தங்கி பண்டிகையை கொண்டாட வேண்டும். கூடார பண்டிகை என்பது சந்தோஷமான சமயம். யூத குல வழக்கப்படி இந்த கூடார பண்டிகை தேவன் மனிதனோடு வாசம் செய்வதை குறிக்கும். பெரிய விருந்தோடு இப்பண்டிகை நிறைவு பெறும். இப்பண்டிகைகளை ஆசரிப்பதில் அன்னாளின் கணவன் கவனம் உள்ளவனாக இருந்தான். குடும்பமாக சீலோவில் உள்ள ஆலயத்திற்கு சென்று பண்டிகையை ஆசரித்து வருவார்கள். கர்த்தர் கொடுத்த கட்டளையின்படி செய்யும்படி கவனம் உள்ளவனாக இருந்தான். இன்றைய நாளிலே சாமுவேலின் தாயாகிய அன்னாளை குறித்து தியானிக்க கர்த்தர் கிருபை செய்தார். அவளது குடும்பம், அவளை நேசித்த கணவன், அவளது துக்கம், பிள்ளைகள் இல்லை என்பதை தவிர வேறு எந்த குறையும் இல்லை. அன்னாள் சீலோவிற்கு செல்ல காரணம் என்ற 5 குறிப்புகளை அறிந்து கொண்டோம். மேலும் சில குறிப்புகளை வருகிற வாரம் வியாழன் அன்று 8 மணிக்கு நம்பிக்கை டிவியில் காண்போம். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே அன்னாளது குடும்பத்தையும் அவளை நேசித்த அன்பு கணவனை குறித்தும் அறிந்து கொள்ள தேவரீர் உதவி செய்தீர். நன்றி செலுத்துகிறோம். பிள்ளை இல்லாத அன்னாளது துக்கத்தையும் துக்கத்தை அதிகப்படுத்தும் பெனிலானில் பேச்சுக்களையும் சிந்திக்க உதவி செய்தீர். நன்றி ஐயா. பிறரை நாங்கள் துக்கப்படுத்தாதபடிக்கு எங்கள் நாவை கண்ட்ரோலிலே வைக்க எங்களுக்கு உதவி செய்யும். பண்டிகை ஆசரிக்கும் நோக்கத்தை அறிந்து கொள்ள எங்களுக்கு நீர் உதவி செய்தீர். நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் நன்றியுடையவர்களாக ஜீவிக்கத்தக்கதாக தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கம் சென்னை மாநகரில் நடத்தும் ஒரு நாள் சிறப்பு தரிசன கூடுகை. நாள் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அரசு விடுமுறை அன்று. இடம் MCC மேல்நிலைப் பள்ளி, ஹாரிங்டன் ரோட், சேத்பட்.
நேரம் காலை 9:30 மணி முதல் மாலை 4 மணி வரை. தேவ செய்தி சகோதரர் பி. செல்வராஜ் அவர்கள், சேர்மன், விஸ்வவாணி நெட்வொர்க். பணித்தள பகிர்வு அருள் திரு டபிள்யூ. வில்சன் ஞானகுமார் அவர்கள், நிர்வாக இயக்குனர், விஸ்வவாணி. இன்னிசையோடு சிலுவை வீரர் கீதங்கள், தரிசனமூட்டும் செய்திகள், பணித்தள படக்காட்சிகள் மற்றும் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், குஜராத், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களிலிருந்து வந்துள்ள ஊழியர்களின் பணித்தள பகிர்வுகளை தவறவிடாதீர்கள். குடும்பமாக பங்கு பெற உங்களை அன்புடன் அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு திரையில் காணும் எண்கள் மூலம் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
உன்னை தேவை அழைக்கின்றது, தேவை அழைக்கின்றது என்னை.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாயிருந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் திரையில் காணும் எண்கள் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
இந்தியர் யார்? இந்தியர் யார்? இந்தியர் யார்? இந்தியர் யார்?
ஏழைகள் அகதிகள் நலம் தேடுவார், தான தர்மங்களில் பங்கெடுப்பார், விலங்குகள் பறவைகள் பாதுகாப்பார், தன்னை போல் பிறருக்கும் அன்பே செய்வார். அவரே உண்மை இந்தியர்கள், உள்ளத்தில் தேசபக்தி கொண்டவர்கள். அவரே உண்மை இந்தியர்கள், உள்ளத்தில் தேசபக்தி கொண்டவர்கள். இந்தியர் யார்? இந்தியர் யார்? இந்தியர் யார்? இந்தியர் யார்?